தமிழக வெற்றி கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு இலவச கரும்பு வழங்கி பொங்கல் திருநாள் கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம், ஓசூர் மாநகர தமிழக வெற்றி கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு இலவசமாக கரும்புகள் வழங்கி பொங்கல் திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளை கொண்டாடும் விதமாக நடிகர் விஜய் மக்கள் இயக்கம் அமைப்பின் சார்பில் ஓசூர் மாநகரில் பொதுமக்களுக்கு இலவசமாக கரும்புகள் வழங்கி கொண்டாடி வந்தனர். அண்மையில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கி அதற்கான மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் நியமிப்பது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில், நிகழ்வாண்டு மூன்றாவது ஆண்டாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் சுமார் ஆயிரம் கரும்புகளை பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். கட்சியின் நிர்வாகிகளான வடிவேல், சுரேஷ், அன்வர் பாஷா உள்ளிட்டோர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு இன்று மாலை பொதுமக்களுக்கு கரும்புகளை வழங்கினார். அதனை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.